உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். டிஎம்எஸ் அய்யா கீதுன் தேமாம் பொர்ரஸ் அர்த்துன் மெனத்த தலைப்பும் அதாமி சங்கிலேர் சேத்த மீ சங்கிலேர் சேத்த. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் மெனரிய கீதுமு விரக்தி மெயின் ஹொயையா. விரக்தி ரியத்மள்ளி அவி தெல்லமாம் அவி ஃபேக்ட் உண்மைகள் முல கோனசே மென்கேன் கோனசேத்தே சொந்த பந்தங்கள் கோனசேத்தே மனத்தை ஊத்து பூரா அவிங்கனு மெனத்தெஸ்கி தெலமாம் சங்கிரியா எல்லாமாம் கோண மினதி கோண ரணா. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் மினி ஐயா கீது வரின் சங்கரியா. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் மெனரே ஒன்று ஹைலைட் பாயிண்ட். டிஜெக்ட் ஹோவனா அத்த லோக்தா மிள்ளி ஒன்று தாம் மீ ஐகினி பொடசி ஒண்ட நன்ன ஒசு பெட் ஏன்னா அவிகினு கக இசா மாதிரி முடிவுன் ஹெடரியா மினி மெந்தி அளாரணி ஹொயே தெல முடிவு ஐக்கத்தவಳು எக பூரா கரெக்ட் ஃபீடிங் அதாவது இல்லை மாதிரி மோட்டிவேட் பேரன்னா பண்ணத்தை ஒன்ட்ட விசாரலையஸ் ஆமி தாழ்ண்டியாரிய சொன்சே கல்ல ஜேடரிய சொன்சே அங்கே வாடு ஸ்னி மினி மெந்திகினு ஒక్కొక్కతను தப்பான வாடுன் வெக்கி தெரறிய தெக்கி தெரறிய தேமாம் ஜேடரிய தெலகசி எல்லா லைன் அவினு உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் மனத்தை ஒன்ற லைன். மானம் பெரியது என்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லை. எம்ஜிஆர் பூரா ஐசோஸ் மோட்டிவேட் கெரி மோட்டிவேட் கெரி அவிகினு தலைவர் கன் எம்ஜிஆர் மட்டும் நான் இக்கைதனு சார் மோட்டிவேட் மென்கானு மோட்டிவேட் கரத்தை ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேட் கரத்தை ஃபேமிலிஸு மோட்டிவேட் கரத்தை தெல மாதிரி எஸ்கே கண்ணதாசன் தெல மாதிரி வரிகள் விக்கி விக்கி தெரிகினும் தெல மாதிரி வரின் லைன்ஸ் தேனும். தன்னைத்தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லை. இல்லை உண்டு சொக்கட் லைனு கொப்ப கொப்ப மைண்டு மவிகினும் உண்ட விரக்திதி உண்ட டிஃபரெண்ட்டு ஃபீலிங் லகரஸ்கி தெவள் கீதுன் ஐகத்தவினு உண்ட மொட்டை ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷன் மட்டும் நான் தெல உண்ட மோட்டிவேஷன் கரத்தக் வாட்.
ತೆವಳ್ ಧೌರಾನು ಜಾರಿಯ ಮಾರಿ ಡೈವರ್ಟ್ ಕೆಲ್ಲಿ ಬೊಗ್ಗುನ್ ಚೌಧರಿಯ மாதிரி உண்ட விஷயம் மொன்னு அஃபெக்ட் ஹோரசி மெனி மெனதி தேடி அவிகினு டீவியேட் ಹೊಯ್ಗಿನು ದುಸ ರೂಟ್ ಜೇಣ್ಣ ತೆವಳ ಅವಿಗಿನು ಸೆಲೆಕ್ಟ್ ಕೆರಿ ತೆಲ್ಲ ಗೀದುನ್ வெக்கி தெரி ஐக்கத்த மாதிரி தோழினோம். தெல்ல மாதிரி கீதுனும் ஜுகு கீதுன் அர்த்துன் செராடி ஜுகு கீதுன் அவிகினு டிஎம்எஸ் அய்யான் தெங்க கீதுனும் அர்த்துன் சேத்த. பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா மெனதி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுகன் ஜிவரியத்தனாவிகினு தேவ்சோன். பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரிக் கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா. அஸ்கிதனு அஸ்கிதெங்க தெனோ மணத்தை அவிகினு முசனாத்தக்கா தெக தெக மிஞ்சிஸ் தெனோ மணத்தை மள்ளி போன்ற சூழ்நிலை உண்ட ஸ்திதி தெல மாதிரி ஹாய் போயதி ஹன்னோ காசு டேத்தை மட்டும்னா ಚೊಕ್ಕಟ್ ಬತ್ತ ಸಂಗಿ ಚೊಕ್ಕಟ್ ವಾಟ್ ತೆಕ್ಕಡಿ ಬೊಲ್ಲಿ ಜಿಯತ್ மெல்லி அவிகினு தெனுமெல்லி தெனுமெல்லி வாரிக் கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை மனமாரி போதிய உடனே மோட்டிவேட் கோன ஹொன ஹொரிய மெனதி என இசசே தென இசசே மெனி மிந்தி பொறாமை படோன தெல்லே டைமு அமி இச சேனா மெனி மிந்தி தாழ்வு மனப்பான்மை மெல்லி கல்லோகனா ஃபோன் மாதிரி அமி விஷுவலைஸ் கெரி அங்க ಮೊನ್ನು மெல்ல ராஸ்கி தெலே அமி ஹொத்த முசை ஹவாய் தெவச்சிஸ் தெல்ல லைன் தெல்ல படம் தெல்ல கீதுமோ உன்னை அறிந்தால் கீதுமோ மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் மனத்த லைன் தெஹாலி ಚೊಕ್ಕಡಿಯ அதாவது செலக்ட் கெரி ஐகுனோ செலக்ட் கெரி ಚೌದುನೋ செலக்ட் கெரி சனோ அங்க காய் பஜ ஓரஸ் மனத்தை கழள்ளிகினோ தெகதயதானு தெல்ಲೆ வெக்கி தெரிகினோ தெல்ಲೆ அமி அவினோ ஐகுனோ சனோ அத கவுச்சி ಎಲ್ಲ கீ ಎಲ್ಲ கீத ಎಲ್ಲ கீதி கெய்தன ஐக்கிறான் இந்தாகோ ஐக்கிலது சேர்த்தே தமிழும் சேர்த்தேன் ஏத்மள்ளி ಎಲ್ಲ ಕಗவுச்சி ಔರವತ್ತಾம் கென்னோ மெனி மிந்தி மி ஔடரியா ஔரவத்தாம் ஐக்கத்தவளு ಅವರ ಅಯ್ಯ டிஎம்எஸ் அய்யான் அவிகின் ಅವರ ಅய்யான் அங்க கணம் திய சமூகம் உண்ட கனோம் ஹொய ஸ்தானமும் தௌதிஜிய ஐயான் தெனு சங்கே கீதுன் சங்கி துங்க சங்கேதி தெல உண்ட மோட்டிவேஷன் சொக்கட் ஹொய்.
தேவச்சி செலக்ட் கெரி கோனே ஹொய்கை செலக்ட் கெரி ரேண்டம் செலெக்ஷன் மென மாதிரி ராவனா. ಅಥವಾ ಉಂಡ ಲೈಬ್ರರಿ ಜಾರಾಸಿ ಆಮಿ ಕೋನ ಸೆಲೆಕ್ಟ್ ಕರರಿಯ ಬೊಗ್ಗು, ಉಂಡ ಜವಳಿ ಅಂಗಡಿ ಜಾರಾಸಿ ಉಂಡ ಉಂಡ ಡ್ರೆಸ್ ಕಣ್ಣು ಮಿನಿ ಮೆನದಿ ಅಂಕ ಒಪಾರಸ್ಕೆ ಕ್ಲಿಯರ್ ಹೈ. ಸಾತವಳು ಮೊದಲ ಕೋನೆ ಒಪಾರಸ್ ಮನತ ಟೇಸ್ಟ್ ಡಿಫರ್ ಮೆನ ಮಾರಿ ಅವಿಗಿನು ಅಂಕ ಒಪಯೇ ಅಮಿ ವ್ಯಕ್ತಿ ಧರರಿಯ ಮಾರಿ ಲೈಫುಂ ಆಮಿ ಕೋನ ಜೀವನ ಕೋನ ರಹಣ ಕೋನ ಲೇತ್ ರಹಣ ಮಣತೆ ಅವಿಗಿನು ಆಮೀಗನ್ ಡಿಸೈಡ್ ಕೆಲ್ಲಿ ಆಮೀಗನ್ ತೆಗಸೋನ್ ರಾತ ಟ್ರೈ ಕೆರೆದಿ ತೆಲೇಸ್ ಮಾರಿ ಹೋವಾಯ್. ತೆಲೆಗ ಗೀದುನ್ಸೆ ತೆಲೆ ಸಂಗಂಜಾರಿಯ ಕಾಯ್ಗಿತ್ ಪಣತೆ ಸಂಗುಸು. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தாய். துமி துங்கோ துங்க துமி முதல்ல கழல் அங்க அமி முதல்ல கழல்னு ஆமி கோன் அவர் ஹால் காய் கரத்த முசை காய் கரத்த முசுனா தெல முசுனா மெனறிய அவிகினோ அவர் ஹால் ட்ரை கெரி ಕೆರತ ಮುಸೈಗೆ ಅಮಿನಿ யோசனை கென்னா முசுனாஸ் முசுனா மென மாதிரி லைடியோ மெனி மென தெல சப்ஜெக்ட் சொட்டி ದೂಸರಾ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಜೆಣ್ಣು ಒಕ್ಕೋದನ್ನು ಬ್ಯಾರ್ ಕೆಲ್ಲೇರ್ ರಹಲ್ కొన్ని డెవలప్ ಕೆಲ್ಲುನಾತ ತೆಲೇಸ್ ಎಡಮು ತಿಸೋಸ್ ರೇದಿ ತೆಲೆ ಪ್ರಜನಂ ನೀ ಲೌತಾ ಲೌತಾ ಸ್ಟೆಪ್ ಅವ್ರ ಹಲ್ ಜಾತ ಮುಸುನ ಆమె ಜಿಯದೀಸಿ ಒಂಟೆ ನೀಮನ ಹಂಗೊಂಟೆ ಟಕ್ಕರಿ ಸೇತೆ ನೂರು ವಾಟ್ ಆಯಿರಂ ವಾಟ್ ತೆಲ ಮಾರಿ ಸೇತೆ ತೆಲೆಗ ಕೊಂಡ ಗೀತ್ಸೆ ತೆಲೆ ಗೀತ್ வாழ நினைத்தால் வாழலாம், பழியா இல்லை பூமியில், ஆழக்கடலில் தோணி போல, ஆசை இருந்தால் நீந்தி வா மெனறிய மாதிரி ஏராளம் ஹொய கீதுனோ டானிக் ಎಲ್ಲ ಪೂರ டானிக் அங்கே ஊட்டச்சத்து இல்லை அவர உணர்ச்சிகளுக்கு உணர்வுகளுக்கு ಎಲ್ಲೇ ಅವಿಗನು ಒಂಡ ஊட்டச்சத்து ಒಂಡ ಬೊಲಿಮ್ ಹೊಯೆ ಒಂಡ ಆಹಾರ್ ಆಹಾರ್ ಮಿನಿ ಮೆನುವಾಯ್ ಮುನ್ನುಗ್ ದೇರಿಯ ಆಹಾರ್ನು ಎಲ್ಲೆ ಲೌತಾವಾಳ್ ಸಿಯಂಗನ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಇಯರ್ ಮಾಮ್ ಸಿಯಂಗನ್. ನಮಸ್ಕಾರ. JuttySuns News Channel editor Sutti Ramachari Ishwarlal. Thank you.